வணக்கம் தோழர்களே, இது உங்கள் Yash three six nine T N P S C channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்ல இருக்கக்கூடிய தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை இது எப்படி மாறுது அப்படின்றது, தன்வினை பிறவினை எப்படி மாறும், செய்வினை வந்து செயற்பாட்டு வினை எப்படி மாறுறது பற்றியும், அதுக்குள்ள த ஒரு பத்து எடுத்துக்காட்டு, ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு தன்வினைக்கு ஒரு பத்து எடுத்துக்காட்டு, பிறவினைக்கு ஒரு பத்து எடுத்துக்காட்டு, இப்படி பத்து பத்து எடுத்துக்காட்டோட நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தன்வினைன்னா என்னன்னா, ஒரு எழுவாய் இருக்கும். அந்த எழுவாய் வந்து தானே செய்யும் தொழிலை உணர்த்துவதுதான் தன்வினை. இப்ப வந்து அஹ் நான் படித்தேன், நான் படிக்கிறது எனக்கு தான் வந்து வெற்றி. அதாவது ராமன் படித்தான் அப்படின்னா, ராமன் படிச்சா ராமன் தான் வாழ்க்கையில முன்னேறணுமா, ராமன் வாழ்க்கையில நல்லா படிச்சு சம்பாரிச்சு அவன் செட்டில் ஆயிடுவான். ஸோ அந்த எழுவாய் வந்து தனக்கானது செய்யறதுதான் தன்வினை. வினையின் பயன் எழுவாயை சேருமாயின் அது தன்வினை ஆகும். அதாவது ஈஸியா சொல்லணும்னா, எழுவாய் கோதை நன்கு படித்தால், எடுத்துக்காட்ட பாருங்க, கோதை நன்கு படித்தால், கோதை நல்லா படிச்சா அவ வாழ்க்கையில நல்லா இருக்கலாம், அவ நல்லா வாழ்க்கையில சம்பாரிச்சு நல்லா செட்டில் ஆகலாம். அப்ப இங்க ஒரு செயலுங்கிறது அவளை முன்னிலைப்படுத்தி அவக்கான தேவையை செய்யறதுதான் தன்வினை. கோதை நன்கு படித்தால் எடுத்துக்காட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த எடுத்துக்காட்டை அப்படியே எக்ஸாம்ல கேட்டுருவாங்க. கோதை நன்கு படித்தால்ங்கிறது தன்வினை. மன்னர் நாட்டை ஆண்டார், பெரியவர் கடவுளை தொழுதார், இது எல்லாமே தன்வினைக்கான எடுத்துக்காட்டு. பெரியவர் கடவுளை தொழுதார். அடுத்து பந்து பந்து உருண்டது. பந்து உருண்டதெல்லாம் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. ஸோ கவனமா கவனிச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டை அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. பந்து உருண்டதுங்கிறது தன்வினை. அடுத்தது பாருங்க, பாத்திமா திருக்குறள் கற்றாள். அதாவது பாத்திமா திருக்குறள் கற்றா அவ திருக்குறள்ல இருக்க அறிவுரைகளை ஏத்து அவ வாழ்க்கையில சிறப்பா வாழலாம். அதான் பாத்திமா திருக்குறள் கற்றாள். இத்தொடரில் பாத்திமா எனும் எழுவாய் ஒரு செயலை தானே செய்வதனால் இது தன்வினை தொடராகும். அடுத்து சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. புரட்சி கொடி திருக்குறளை கற்றாள். இது என்ன வாக்கியம்? தன்வினை வாக்கியம். புரட்சி கொடி திருக்குறள் கற்றாள். திருக்குறளை கற்றா என்னவா, அவ நல்லா இருப்பா, அவ அறத்தோட வாழ்வா, அந்த பண்புகளோட வாழ்வா, நல்ல பண்புகளோட வருவா. அதுக்கடுத்து இலக்கியா புத்தாடை அணிந்தாள். இலக்கியா புத்தாடை அணிந்த அணிந்ததுனால வேற யாருக்காவது உண்மையா அப்படின்னா இல்ல, அவளுக்காக அவ புத்தாடை அணிந்தா. அப்ப அது தன்வினை வாக்கியம். கலைஞர் வடமொழியும் தமிழும் பயின்றார், தன்வினை வாக்கியம். அடுத்து பூவிலி பெரிய புராணம் பயின்றாள். பூவிலி பெரிய புராணம் பயின்றாள். இவங்க பூவி பூவிலி வந்து பெரிய புராணம் பயின்றாள். விருப்பப்பட்டு தானா பயில்றா, தானா கத்துக்கிறா, தானா படிச்சு முன்னேறா. அப்ப பூவிலி பெரிய புராணம் பயின்றாள்ங்கிறது தன்வினை வாக்கியம். அதுக்கடுத்து தாய் உணவு உண்டாள். தாய் வந்து உணவு உண்டாள். தாய் பசுனால அவ அவளுக்கு உணவு உண்றா. சோ தாய் உணவு உண்டாள்ன்றது தன்வினை வாக்கியம். பொற்கொடி ஆயக்கலை அறுபத்து நான்கனையும் கற்றாள். பொற்கொடி வந்து அவளா தான் இஷ்டப்பட்டு கத்துக்கிறா. அப்ப தன்வினை வாக்கியம். பொற்கொடி ஆயக்கலை அறுபத்தி நான்கனையும் கற்றாள்.
இப்போ தன்வினை வாக்கியத்துக்கான ஒரு பத்திய எடுத்துக்காட்டு பார்த்தாச்சு, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது தன்வினைனா ஒரு செயலை தானா விருப்பப்பட்டு செய்யறது, தனக்காக செய்யறதுதான் தன்வினை. எழுவாய் வந்து எழுவாயை முன்னிலைப்படுத்தி சொல்றதுதான் தன்வினை. சொல்றதுதான் நம்ம வந்து பிறவினை சொல்றோம். வினையின் பயன் எழுவாயின்றி பிரிதொன்றை சேருமாயின் அது பிறவினையாகும். ஒருவன் பிறரை கொண்டு தொழிலை செய்வ செய்வித்தலை உணர்த்துவது பிறவினை வாக்கியம். எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்விப்பது அல்லது பிறருக்காக செய்வது. பிறருக்காக செய்யறதுதான் ஈஸியா சொல்லணும்னா பிறவினைனா தனக்காக செய்யாம பிறருக்காக செய்யணும். நம்ம செய்யற செயல் வந்து தனக்கு பயன்படுதோ இல்லையோ அது பிறருக்கு பயன்படணும். அதுதான் இங்க முக்கியம். பிறருக்காக செய்யறதுதான் நம்ம பிறவினைன்றோம். அதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பிறவினைக்கான சில எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. ஆசிரியர் பாடம் கற்பித்தார். ஆசிரியர் வந்து எல்லாமே தெரியும், அவர் தனக்குள்ளேயே வச்சுக்காம பிறருக்கு பயன்படுற வரை வகையில குழந்தைகளுக்கு பாடம் கற்பிக்கிறார். அப்ப ஆசிரியர் பாடம் கற்பித்தார் அப்படிங்கிறது பிறவினை வாக்கியம். அடுத்த சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம் வாங்க. கனக விசையர் செங்குட்டுவனால் வெல்லப்பட்டார். கனக விசையர் செங்குட்டுவனால் வெல்லப்பட்டாருங்க. ஒருவர்னால ஒருவர் வெல்றாங்க, அப்ப பிறருக்கு பயன் தருது, அதனால இது பிறவினை வாக்கியம். பாத்திமா திருக்குறளை கற்பித்தாள். பாத்திமா வந்து திருக்குறளை கற்றால்னா தன்வினை வாக்கியம். இங்க வந்து கற்பித்தாள், கற்பித்தாள்ங்கிறது நாலு பேருக்கு பயன்படுற வகையில நாலு பேருக்கு கற்பிக்கிறா. ஒரு டீச்சரா இருந்தா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கற்பிக்கிறது. ஒரு டியூஷன் எடுக்கிறா அப்படின்னா நாலு பேரு நாலு குழந்தைங்களுக்கு கற்பிக்கிறது தான் பாத்திமா திருக்குறள் திருக்குறள் கற்பித்தாள்ங்கிறது பிறவினை வாக்கியம். பாத்திமா எனும் எழுவாய் அச்செயலை பிறரை கொண்டு செய்வதனால் அது பிறவினை தொடராகும். ஒரு எழுவாய் வந்து பிறருக்கு பயன்படுற மாதிரி பிறரை கொண்டு முடிவதுதான் பிறவினை தொடர். வேறு சில எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? புரட்சி கொடி திருக்குறள் கற்பித்தாள். அகற்று பாடல்களை மதுரை உப்பூரி குடிகிலார் மகனார் உருத்திர சன்மர் தொகுப்பித்தார். இது வந்து பிறவினை வாக்கியம். அப் அகநானூற்று பாடல்களை மதுரை உப்பூரி குடிகிழார் மகனார் உருத்திர சன்மார் தொகுப்பித்தார். அடுத்து தேன்மொழி பாடம் பயிற்றுவித்தாள். தேன்மொழி பாடம் பயிற்றுவித்தாள். பாடம் பயின்றாள்ன்றது தன்வினை, பயிற்றுவித்தாள் அப்படின்னா பிறவினை. மாதவி நடனம் கற்பித்தாள். இங்க வந்து மாதவி நடனம் கற்றாள்னா தன்வினை, மாதவி நடனம் கற்பித்தாள் பிறருக்கு பயன்படுது, அப்ப கற்பித்தாள்ங்கிறது பிறவினை. குழந்தைக்கு தாய் உணவு ஊட்டினாள். தாய் உணவு உண்டாள்ங்கிறது மேல பார்த்தோம் நம்ம தன்வினை. இங்க வந்து குழந்தைக்கு தாய் உணவு ஊட்டினாள், அந்த வேற குழந்தைக்கு தாய் உணவு ஊட்டுறா, அப்ப அது பிறவினை. பாத்திமா தமிழ் கற்பித்தாள். கற்றாள்னா தன்வினை. இங்க வந்து பாத்திமா என்ன பண்றாங்க, தமிழை கற்பிக்கிறாங்க. கற்பித்தாள் பிறருக்கு பயன்படுற மாதிரி இருக்கு, அப்ப இது பிறவினை. முருகன் சிலப்பதிகாரத்தை படிப்பித்தான். முருகன் சிலப்பதிகாரத்தை படித்தான்னா தன்வினை. ஆனா இங்க என்ன பண்றான், முருகன் சிலப்பதிகாரத்தை படிப்பித்தான், அது பிறருக்கு பயன்படுற வகையில அவன் படிச்சு காட்டுறான். அப்ப முருகன் சிலப்பதிகாரத்தை படிப்பித்தான்ங்கிறது பிறவினை. பிறவினைகள் வி பி போன்ற தொகுதிகளை கொண்டு, செய், வை, பண்ணு போன்ற துணை வினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுகின்றன. பிறவினை வினைகள் வி, பி போன்ற வினைகளை கொண்டு செய்தாள், வைத்தாள், பண்ணுவாள் அந்த மாதிரி செய், வை, பண்ணு போன்ற துணை வினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுகின்றது. இது என்னன்னு கேட்பாங்க எக்ஸாம்ல. பிறவினைகள் வந்து எதை கொண்டு முடியுது அப்படின்னா செய், வை, பண்ணு முதலிய துணை வினைகளை கொண்டு முடிவது, வி, பி போன்ற விகுதிகளை கொண்டு முடியும். இதுதான் பிறவினை. தன்வினை பாருங்க. தன்வினை தன்வினை வந்து அவன் திருந்தினான் அப்படிங்கிறது வந்து தன்வினை. அவன் திருத்தினான் அல்லது திருந்தச் செய்தான் அப்படிங்கிறது பிறவினை வந்து. அவர்கள் நன்றாக படித்தனர். நன்றாக படிச்சாங்கன்னா அவங்களுக்கு தான் நல்லது. அப்ப அவர்கள் நன்றாக படித்தனர்ங்கிறது தன்வினை. பிறவினைக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. அவனை திருத்தச் செய்தான் பிறவினை. ஒருவன் வந்து இன்னொருத்தனை திருத்த செய்யறான், அப்ப அது வந்து பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை வந்து மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை வந்து படிச்சா அவர் தன்வினை. இவர் வந்து மகனை படிக்க வைக்கிறார், அப்ப பிறரை குறிக்கிறார், அப்ப பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார். இங்க வந்து ஒரு செயல் வந்து ஒருத்தர்னால் நடைபெறுது, அப்ப வருவித்தார் அப்படிங்கிறது பிறவினை. தன்வினையை பிறவினையாக்குவதற்கு செய்ய வேண்டுமென. இப்ப வந்து நம்ம வந்து தன்வினையை பிறவினையா மாற்றுக. இதை வந்து இப்ப என்ன கவிதா திருக்குறள் கற்றாள், இதை வந்து பிறவினையா மாற்றுங்க அப்படின்னு எக்ஸாம்ல கொடுத்துருவாங்க. தன்வினையை பிறவினையாக்குவதற்கு செய்ய வேண்டுமென, தன்வினையை பிறவினையாக்குவதற்கு செய்ய வேண்டுமென்னு சொல்லுது கொடுத்துருக்காங்க, பாருங்களா. தன்வினை பகுதியில் உள்ள மெல்லின மெய்யை வல்லின மெய்யாக மாற்ற வேண்டும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா தன்வினை பகுதியில் உள்ள மெல்லின மெய்யை வல்லின மெய்யாக மாற்ற வேண்டும். எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? திருந்தினான், இங்க வந்து என்ன ஞனன நமனதான் மெல்லினம். ஓகேவா? இந்த மெல்லின மெய் இருக்கு இல்லையா? அப்ப நனன நமன, இந்த நா வந்து மெல்லினம், இதை வந்து நம்ம என்ன மாத்தணுமா? வல்லினமா மாத்தணுமா. தன்வினைய பிறவினையா செய்வதற்கு என்ன செய்யணும்? இந்த மெ மெல்லினத்தை நம்ம வல்லினமா மாத்தணும். அப்ப மெல்லினம்னா என்ன? மெல்லினம்னா என்ன? ஞனன நமன. வல்லினம்னா கசட தபர. மெல்லினத்தை வல்லினமா மாத்தணும் நம்ம. அப்ப இங்க நானன நமனங்கிறது வந்து கசட தபரவா மாறணும். இங்க நா இருக்கா? அப்ப நாக்குள்ள வல்லினம் என்னன்னா தா வந்துடணும். திருந்தினான்ங்கிறது தன்வினை, திருத்தினான் அப்படிங்கிறது பிறவினை. அதுக்கு அடுத்து பாருங்க, தன்வினை பகுதியில் உள்ள வல்லின மெய்யெழுத்தை இரட்டிக்க வேண்டும். தன்வினை பகுதியில் உள்ள வல்லின மெய்யெழுத்தை இரட்டிக்க வேண்டும். இங்க என்ன இருக்கு? எடுத்துக்காட்டு என்னன்னு பாருங்க, தன்வினையில பழகினான்னு இருக்கு. அப்ப இதை நம்ம வந்து இரட்டிக்கணுமா? அப்ப வேற ஒண்ணும் இல்ல, அப்படியே இங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இரட்டிக்கணும்னா அந்த எழுத்துக்குரிய ஆஹ் மெல்லின வல்லினத்தை இந்த இரு எழுத்துக்குரிய கசடத்தை அப்புறம் தானே வல்லினம்னு சொல்றோம். இங்க கீ இருக்கா, அப்ப கீக்குரிய வல்லின எழுத்து என்னதுன்னா இக்கு. அப்ப பழக்கினான்ங்கிறது பிறவினையா மாறிடும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பழகினான் அப்படிங்கிறது தன்வினை. இந்த தன்வினை பகுதியில் உள்ள வல்லின எழுத்துனா கீ, கசடத்தை அப்புறம் வருதா கீ, அதை வந்து இரட்டிக்க வேண்டுமா. அப்போ நான் அந்த அதுக்கு இனமா உள்ள மெய்யெழுத்து என்னதுன்னா இக்கு. கீக்குள்ள வல்லினம் மெய்யெழுத்து என்னதுன்னா இக்கு. அப்ப பழக்கினான். அதுக்கடுத்து பாருங்க, தன்வினை பகுதியுடன் வி பி கு சு டு து புரு, அதாவது குசுடு துபுருங்கிறது என்னது வல்லினம் என்னும் விகுதிகளை ஒன்றை சேர்க்க வேண்டும். அதாவது வினை பகுதியுடன் குசுடு துபுரு வி பி என்றும் என்னும் விகுதிகளில் ஒன்றை சேர்க்க வேண்டும். செய்தான் அப்படின்னா செய்வித்தான், செய்தான்ங்கிறது தன்வினை, செய்வித்தான் அப்படிங்கிறது பிறவினை. குசுடு துபுரு அதான் கசட தபர குசுடு துபுரு இதெல்லாம் வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்தை சேர்த்துட்டாவே அது வந்து பிறவினையா மாறிடும். அடுத்து பாருங்க, தன்வினை பிறவினை. தன்வினை பிறவினையிலே சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கலாம் வாங்க. அகல் அப்படின்னா தன்வினை, அகற்று அப்படின்னா பிறவினை. அகல்னா தன்வினை, அகற்று அப்படின்னா பிறவினை. அமைவான்றது த தன்வினை, அமர்த்துவான் அப்படிங்கிறது பிறவினை. ஏறு அப்படிங்கிறது தன்வினை, ஏற்று அப்படின்னா பிறவினை. செய் அப்படின்னா தன்வினை, செய் வி அப்படின்னா பிறவினை. உன் அப்படின்னா தன்வினை, உண்பி அப்படின்னா பிறவினை. இங்க பாருங்க, இங்க சொன்ன அத்தனை எக்ஸாம்பிள் வந்திருக்காங்க. குசுடு துபுரு லாஸ்ட் வந்து பாருங்க, ரூ வந்திருக்கு. அதே மாதிரி குசுடு துபுரு இங்க தூ வந்திருக்கு. ஆஹ் அடுத்தது பாருங்க, ஏறு ஏற்றுல ரூ வந்திருக்கு. செய் பிறவினையா மட்டும் நம்ம வியை பயன்படுத்தலாமா? அப்ப செய்வி பிறவினையா மாறிடுச்சு. உன் அந்த பிறவினையா மாக்கத்துக்கு நம்ம வந்து பீய பயன்படுத்தலாமா? அப்ப உண்பி. பெருகு அப்படின்னா பெருக்கு. வாடுங்கிறது தன்வினை, வாட்டு அப்படின்னா பிறவினை. மடங்குனா தன்வினை, மடக்கு அப்படின்னா பிறவினை. இங்க வந்து மெல்லினம் வந்து வல்லினமா மாறி இருக்கு. கடை அப்படின்னா தன்வினை, கட்டு அப்படின்னா பிறவினை. கடக்குள்ள பிறவினை தொடர்னா கட்டு. உருகுனா தன்வினை, உருக்குனா பிறவினை. படித்தாள்ங்கிறது தன்வினை, படிப்பித்தாள்ங்கிறது பிறவினை. போனான் அப்படின்னா தன்வினை, போக்கினான்ங்கிறது பிறவினை. உண்டான் அப்படின்னா உருட்டினான்ங்கிறது பிறவினையா மாறிடும். நடந்தான்ங்கிறது தன்வினை, நடத்தினான்ங்கிறது பிறவினை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தன்வினைங்கிறது தனக்கான செயல்களை தானே செய்வதுதான் தன்வினை. தான் உயரத்துக்காக தன்னுடைய நல்லதுக்காக செய்யறதான் தன்வினை. பிறருக்கு பயன்படுற மாதிரி பிறரை உயர்த்துவதற்காக பிறருக்காக செய்யறது வந்து பிறவினை. ஆசிரியர் மாணவனுக்கு ப கற்பித்தாருங்கிறதும், ஆசிரியர் மாணவர்களுக்கு கற்பித்தாருங்கிறதும், ஆஹ் திருக்குறளை படிப்பித்தாருங்கிறதும், ஒரு அப்பா மகனுக்கு கற்பித்தாருங்கிறதும், தாய் மகனுக்கு ஊட்டினார் அப்படிங்கிறது எல்லாமே பிறவினை. இதெல்லாமே ஒருவர் வந்து இன்னொருத்தருக்காக செய்யறாங்க. தன்வினைன்றது தாம் படிக்கிறது, தாம் முன்னேறது, தனக்கு பயன்படுற மாதிரி தன்னை மட்டுமே வைத்து சொல்றதுதான் தன்வினை. தன்வினைக்கும் பிறவினைக்குமான உள்ள எடுத்துக்காட்டு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பாருங்க, சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. தன்வினை மாகியத்தை பிறவினை மாகியமாக மாற்றுதல்.
ஒருவன் தானே செய்யும் செயலை குறிப்பதுதான் தன்வினை. எடுத்துக்காட்டு வந்து அமர்ந்தான். அதான் ஈஸி தான். இதை என்ன சொல்றாங்கன்னா தனக்காக பயன்படணும், நான் செய்யறது நமக்காக இருக்கணும். அதான் ஒருவன் தானே செய்யும் செயலை குறிப்பது தன்வினை. அமர்ந்தான், அவன் நாட்ட அமர்றான், அது வந்து தன்வினை வாக்கியம். ஒருவன் பிறரை கொண்டு நிகழ்த்தும் செயலை பிறவினை எனப்படும். பிறரை கொண்டு செய்யறாங்க. இங்க வந்து என்னன்னா தன்வினை வாக்கியம் இல்ல, இது வந்து பிறவினை வாக்கியம். ஏன்னா இங்க வந்து பிறரை கொண்டு செய்யறாங்க. ஒருவன் பிறரை கொண்டு நிகழ்த்தும் செயல் பிறவினை வாக்கியம் எனப்படும். தனக்காக செய்யாம பிறருக்காக செய்யறதுதான் பிறவினை வாக்கியம். அமர்த்தினான், அமர்ந்தான்ங்கிறது தன்வினை, அமர்த்தினான்ங்கிறது பிறவினை. தன் வினையில் உள்ள தன்வினையில் உள்ள மெல்லின எழுத்துக்களை வல்லினமாக மாற்றி தன்வினைகளை பிறவினைகளாக மாற்றலாம். அதான் இங்க முதலே பார்த்தோம் இல்லையா, தன்வினையில மெல்லினம் இருக்கும், அதை வல்லினமா மாத்தினா அது வந்து பிறவினையா மாறிடும். பகுதியில் உள்ள வல்லின மெய்களை இரட்டித்து தன்வினைகளை பிறவினைகளாக மாற்றலாம். தன்வினை பகுதிகளோடு தூ விகுதியை சேர்த்து தன்வினைகளை பிறவினைகளாக மாற்றலாம். நட அப்படின்னா நடத்துங்கிறது பிறவினையா மாறிடும். இன்னும் சில எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க பாருங்க. தன்வினை பிறவினை. திருக்குறள் கற்றேங்கிறது தன்வினை, திருக்குறளை கற்பித்தேங்கிறது பிறவினை. காவலர் கொள்ளையர் கொட்டத்தை அடக்கினார். காவலர் வந்து கொள்ளையர் கொட்டத்தை அடக்கினார்ங்கிறது தன்வினை. காவலர் கொள்ளையர் கொட்டம் அடங்கினர் அப்படிங்கிறது பிறவினை. காவலர் கொள்ளையர் கொட்டத்தை அடக்கினார் அப்படிங்கிறது தன்வினை. காவலர் கொள்ளையர் கொட்டம் அடங்கினர் அப்படின்றது பிறவினை. நண்பர் வீட்டில் விருந்து உண்டேன் அப்படிங்கிறது தன்வினை. நண்பரை விருந்து உண்பித்தேன் என்பது பிறவினை. நான் நேற்று வந்தேன் என்பது தன்வினை. நான் நேற்று வருவித்தேன் அப்படிங்கிறது பிறவினை. தாய் உணவு உண்டாங்கிறது தன்வினை. தாய் குழந்தைகளுக்கு உணவு உண்பித்தாங்கிறது பிறவினை. பூங்கோதை பொம்மை செய்தாங்கிறது தன்வினை. பூங்கோதை பொம்மை செய்வித்தாள் அப்படிங்கிறது பிறவினை. திருந்தினான் அப்படிங்கிறது தன்வினை. திருத்தினான்ங்கிறது பிறவினை. உருண்டான் அப்படிங்கிறது தன்வினை. உருட்டினான் அப்படிங்கிறது பிறவினை. உண்டாள்னா தன்வினை, உண்பித்தாள் அப்படின்னா பிறவினை. ஆடினார் அப்படின்னா தன்வினை, ஆட்டுவித்தார்னா பிறவினை. கண்டான் என்பது தன்வினை, காண்பித்தான் என்பது பிறவினை. உழுதார் என்பது தன்வினை, உழுவித்தார் என்பது பிறவினை. நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் தன்வினைக்கும் பிறவினைக்குமான எடுத்துக்காட்டு. நம்ம அடுத்த வீடியோல செய்வினை செய்யப்பாட்டு வினைக்குரிய எடுத்துக்காட்டை பார்க்கலாம். இந்த எடுத்துக்காட்டெல்லாம் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எக்ஸாம்பிள்ல இந்த எடுத்துக்காட்டை அப்படியே கேட்டுருவாங்க மாத்தாம. தன்வினை என்னன்னா ஒருவன் தனக்காக செய்யற செயல் தான் தன்வினை. எழுவாய் வந்து தனக்கு தானே செய்யும் செய்ய தொழிலை உணர்த்துவதுதான் தன்வினை. பிற ஒருவன் பிறருக்காக செய்யறது வந்து பிறவினை. எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும், அமர்ந்தான்னா தானா தான் அமர்றான், அமர்த்தினான் அப்படின்னா அங்க இன்னொருத்தனை அமர்த்துறான். அதான் தன்வினைக்கும் பிறவினைக்கும் எக்ஸாம்பிளை நல்லா படிச்சுக்கோங்க. ஆஹ் அப்படியே மனப்பாடம் பண்ணாலும் சரி, இல்ல புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸி தான். தன்வினைனா தனக்கான தாமே செய்யறதுதான் தன்வினை, பிறருக்காக செய்யறது பிறவினை. இந்த வீடியோல ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோல உங்க சந்தேகத்துக்கான பதிலை சொல்றேன்.